எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று முற்பகல் அனுராதபுரம் அட்டமஸ்தானத்தில் மத அனுஷ்டானங்களில் ஈடுபட்டார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்துவதற்காக அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிக்குள்ள சவால் அரசாங்கம் அல்லவெனவும் மக்களை செழிப்படைய செய்வதே என சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டினார்.
පැහැදිලිවම අපි විපක්ෂයක් හැටියට පුන පුනා අපි යෝජනා කරන රජයට කොන්ද කෙලින් තියාගෙන මේ රටේ නීතිය සාමය සාක්ෂාත් කරගන්නට ගත යුතු සියලුම නීත්‍යානුකූල පියවරවල් රටේ ජනතාවගේ මූලික අයිතිය රැකගනිමින් මේ පියවරවල් ගන්නයි කියලා.
எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக நாங்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துவது முதுகெலும்புடன் சட்ட ஒழுங்கை பாதுகாக்குமாறு, அதற்காக மேற்கொள்ள வேண்டிய சட்ட நடவடிக்கைகளை நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு. இங்கு நான் குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், மக்கள் மேடைகளில் கூறும் விடயங்களுக்கு ஏமாறுகிறார்கள்.
විශේෂයෙන්ම මෙතනදී මට කියන්න තියෙන්නේ මේ රටේ ජනතාව හැමදාම වේදිකාවේ තියෙන කතාවලට රැවටෙනවා.
மக்கள் வழங்கிய ஆணையின் ஊடாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்படுவதில்லை. இப்போதாவது மக்கள் சொல்வது மற்றும் செயற்படுவதற்கு இடையில் காணப்படும் பாரிய வித்தியாசத்தை உணர்ந்து தாம் அரசியல் தீர்மானங்களை பெறும்போது புத்திசாதுரியமாக தீர்மானங்களை பெறுவது பொருத்தமானது.
ජනතාව ලබා දුන්නු ජනවරම තුළ ක්‍රියාත්මක වෙන දේ ගැන වැඩි අවධානයක්. ඒ නිසා දැන්වත් රටේ ජනතාව කියන දේ සහ කරන දේ අතර තිබෙන මහා පරතරය හඳුනාගෙන තමන් දේශපාලන තීන්දුව තීරණ ගන්නකොට බුද්ධිමත්ව ඒ තීන්දුව තීරණ ගැනීම යෝග්‍යයි.
எமக்குள்ள சவால் இந்நாட்டு மக்களை செழிப்பூட்டுவதற்கு தேவையான செயற்பாடுகளை வலுப்படுத்த வேண்டும். அதற்கான விடயங்களை யதார்த்தமாக்குவது கதைப்பது மிகவும் இலகுவானது.
ඇත්ත වශයෙන්ම අපිට තියෙන එකම අභියෝගය මේ රටේ ජනතාව සුඛිත මුදිත කරවීම.
மக்களின் துன்பத்தை இல்லாமல் செய்வதற்கான தீர்வுகளை தேடுவது மாத்திரமன்றி அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒதுக்கீடுகள் தேவை.
ජන ජීවිත ශක්තිමත් කිරීම. ඒ උදෙසා අවශ්‍ය ක්‍රියාකාරකම් මහ පොළොවේ යථාර්ථ අපිට සම්පත් අවශ්‍යයි.
அதற்கான வளங்களும் எமக்கு தேவை.